நண்பர்களே, LMS பயிற்சியில் கட்டகம் ஏழு அதை எவ்வாறு மேற்கொள்வது அப்படின்றத பார்க்கலாம். உங்களுடைய அலைபேசி அல்லது கையடக்க கணினியில் கூகுள் குரோம் வழியாக EMIS இணையதளத்தை திறந்து கொள்ளுங்கள். அதில் யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்களுடைய தனிப்பட்ட எட்டு இலக்க அடையாள எண் மற்றும் அதற்கான பாஸ்வேர்டு இது ரெண்டையும் பதிவு செஞ்சுட்டு லாகின் அப்படின்ற ஒரு பொத்தானை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் மேலே கீழ்நோக்கு அம்புக்குறி இருக்கும், அதை அழுத்துங்க. அதில் முதலாவதாக கோ டு LMS அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இங்கே teacher training on children with special needs அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ கீழே வந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கட்டகங்களாக காட்டப்படும். இதில் கட்டகம் ஏழு பன்முக குறைபாடுகள் மற்றும் பிற அப்படின்னு இருக்குது. இதில் முதல் எடுத்தோன்னே எம் செவன் முன் திறனறி மதிப்பீடு பேஸ்லைன் அசஸ்மெண்ட், இதை இங்கேயும் நீங்கள் திறந்து கொள்ளலாம். அப்படி இல்லை அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய மூன்று கோடுகளை அழுத்துங்க. இதில் கட்டகம் ஏழில் முதலாவதாக எம் செவன் முன் திறனறி மதிப்பீடு, அதை தேர்ந்தெடுங்க. இதில் அட்டம்ப்ட் கியூஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இதில் ஒவ்வொரு கேள்விக்கான பதிலை தேர்ந்தெடுங்க. இறுதியாக ஃபினிஷ் அட்டம்ப்ட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்தில் சப்மிட் ஆல் அண்ட் ஃபினிஷ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. மறுபடியும் சப்மிட் ஆல் அண்ட் ஃபினிஷ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ உங்களுக்கு ஸ்டேட்டஸ் காட்டப்படும். மறுபடியும் பேக் டு the course அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ முன் திறனறி மதிப்பீடு நம்ம முடிச்சாச்சு. இப்போ கட்டகம் ஏழில் எம் செவன் முன் திறனறி மதிப்பீடு முடிச்சாச்சு. அது கீழே பார்த்தீங்கன்னா டன் அப்படின்னு பச்சை வண்ணத்தில் காட்டப்படுது. அடுத்து பயிற்சி காணொலி, இங்கே இருக்கக்கூடிய மூன்று கோடுகள் அழுத்துங்க. இதில் கட்டகம் ஏழில் இரண்டாவதாக எம் செவன் பயிற்சி காணொலி, அதை தேர்ந்தெடுங்க. இப்போ இங்கே ஒரே ஒரு காணொலி தான் இருக்குது. அந்த காணொலியை முழுமையாக நம்ம பார்க்கணும். அதற்கு அந்த சிவப்பு வண்ண பொத்தானை அழுத்துங்க.
மனநோய், அமில வீச்சால் பாதிக்கப்பட்டவர்கள், பன்முகக் குறைபாடு. Mental illness, acid attack and multiple disability.
மனநோய், மென்டல் இல்னஸ். மனநோய் என்பது அறிவுசார் செயல்பாடு, உணர்வு பூர்வமான பதில்கள் மற்றும் சமூக திறன்களை பாதிக்கும் நிலையை குறிக்கிறது. மனநோய் என்பது மனநலக் குறைபாடு என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஒரு நபரின் மனநிலை, சிந்தனை மற்றும் நடத்தையை பாதிக்கும் அளவிலான மனநல நிலைமைகளை குறிக்கிறது. இந்த மனநோயினால் பாதிக்கப்பட்ட மாணவர்களை கண்டறிவதற்கான அறிகுறிகள்: நீண்டகால சோகம், விலக்கப்பட்ட நடத்தை, இல்லாத பொருள்களை குறித்து கற்பனை செய்தலும் அல்லது குரல்களை கேட்பதும், சில விஷயங்களை பற்றியும் சூழ்நிலைகள் பற்றியும் அதீத பயத்தை காண்பித்தல், மற்றவர்களை கொடுமைப்படுத்துதல், பொருள்களை சேதப்படுத்துதல், மற்றவரிடம் பொய் சொல்லியோ அல்லது திருடியோ சிக்கிக் கொள்ளுதல், போதைப் பொருட்களை பயன்படுத்த தெரிந்தவர் அல்லது சந்தேகிக்கப்படுகிறவர், எடுத்துக்காட்டாக மது, புகையிலை, கஞ்சா மற்றும் பிற பொருட்கள். விவரிக்க முடியாத நிலையில் எடை கூடுதல் அல்லது குறைதல், சுய தீங்கு விளைவிக்கக்கூடிய செயல்களில் ஈடுபடுதல், எடுத்துக்காட்டாக தன்னைத்தானே கடித்துக் கொள்ளுதல், வெட்டுக்காயங்கள் ஏற்படுத்திக் கொள்ளுதல். இக்குறைபாடுள்ள மாணவர்களுக்கு வகுப்பறையில் ஏற்படும் பொதுவான சவால்கள்: இவர்கள் உணர்ச்சிகளை கையாளுவதற்கும் ஒழுங்குபடுத்துவதற்கும் சிரமப்படுவர். இத்தகைய மாணவர்கள் வகுப்பறையில் இடையூறு விளைவிக்கும் நடவடிக்கைகளை மேற்கொள்வர். இவர்கள் வழக்கமாக மற்றும் தொடர்ச்சியாக பள்ளிக்கு வருகை புரிவது சிரமம். இத்தகைய மாணவர்களுக்கு சக மாணவர்களிடமிருந்து எதிர்மறை மனப்பான்மை, தவறான புரிதல், மிரட்டல் அல்லது விலக்குதல் போன்றவற்றை எதிர்கொள்ள வேண்டிய நிலை உருவாகும். இந்த குறைபாடுள்ள மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளுக்கு வகுப்பறையில் செய்து தர வேண்டிய குறிப்பிடத்தக்க மாற்றங்கள்: அமைதியான வகுப்பறை, பல்வேறு வகை கற்றல் செயல்பாடுகள் உள்ளதை உறுதி செய்ய வேண்டும். உடலையும் மனதையும் அமைதிப்படுத்த சுவாச பயிற்சி மற்றும் தியானம் ஆகியவற்றை மேற்கொள்ள பயிற்சி அளிக்க வேண்டும். உணர்திறன் கருவிகளான தொட்டுணரக்கூடிய வட்டுக்கள், கடினமான பட்டைகள் மற்றும் உணர்ச்சி தூரிகைகள் ஆகியவற்றை பயன்படுத்த வேண்டும். மாணவர்கள் தங்கள் உணர்வுகளை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ள ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை உருவாக்கி தர வேண்டும். அந்த இடம் தனிப்பட்டதாகவும் வசதியானதாகவும் மாணவர்களை தவறுதலாக மதிப்பிடாமலும் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். இத்தகைய வகுப்பறை சூழலை இக்குறைபாடுள்ள மாணவர்களுக்கு உருவாக்கி தர வேண்டியது நமது கடமையாகும்.
அமில வீச்சால் பாதிக்கப்பட்டவர்கள், ஆசிட் அட்டாக் விக்டிம்ஸ். அமில வீச்சு தாக்குதல் என்பது வன்முறையின் ஒரு வடிவமாகும். இதில் அமிலம் அல்லது வேறு ஏதேனும் தீங்கு விளைவிக்கும் பொருள் ஒரு நபர் மீது வீசப்படுகிறது. இச்செயல் பொதுவாக பெண்களையோ அல்லது குழந்தைகளையோ சித்திரவதை செய்து அவர்களை கொல்லும் நோக்கத்துடன் செய்யப்படுகிறது. அமில வீச்சினால் பாதிக்கப்பட்டுள்ள மாணவர்களை கண்டறிவதற்கான அறிகுறிகள்: பாதிக்கப்பட்ட பகுதியில் கடுமையான அமிலவீச்சு காயங்கள், அமில வீச்சினால் ஏற்படும் உடல் சிதைவுகள், சாப்பிடவும் மற்றும் பேசவும் சிரமப்படுதல், சுவாச கோளாறுகள், மன உளைச்சல் சீர்கேடு, மனச்சோர்வு, தூக்கமின்மை, பதற்றம். மேற்கண்ட அறிகுறிகள் மட்டுமல்லாமல் பிற மனநல கோளாறுகளின் அறிகுறிகளும் தென்படலாம். இத்தகைய பாதிப்புள்ள மாணவர்கள் வகுப்பறையில் சந்திக்கும் பொதுவான சவால்கள்: தொடர் உடல் வலி அல்லது காயங்கள் மற்றும் தழும்புகளால் ஏற்படும் சிரமங்கள், அடிக்கடி மருத்துவமனைக்கு போக வேண்டிய நிலை அல்லது சிகிச்சைகள் மேற்கொள்வதால் தொடர்ந்து பள்ளிக்கு வருவதில் உண்டாகும் சிரமங்கள், உடல் தோற்றத்தில் ஏற்படும் மாற்றங்கள் காரணமாக குறைந்த சுயமரியாதை, தாழ்வு மனப்பான்மை மற்றும் உடல் உருவ பிரச்சனைகளை எதிர்கொள்வதில் உண்டாகும் சிரமங்கள், உடல் தோற்றம் காரணமாக சக மாணவர்களிடமிருந்து மிரட்டல், கேலி அல்லது ஏளனத்தை எதிர்கொள்வதில் உண்டாகும் சிரமங்கள். இத்தகைய குறைபாடுள்ள மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு வகுப்பறையில் செய்து தர வேண்டிய குறிப்பிடத்தக்க மாற்றங்கள். அமில தாக்குதல் பற்றியும் தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர் சந்திக்கும் பிரச்சனைகளை பற்றியும் சக மாணவர்களுக்கு விளக்கி பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு பாட மற்றும் பாட இணை செயல்பாடுகளில் ஆதரவான சூழலை உருவாக்குதல் வேண்டும். நெகிழ்வான வருகையை அனுமதித்தலையும் மற்றும் தவறவிட்ட பாடங்களின் குறிப்புகளை வழங்குதலையும் உறுதி செய்ய வேண்டும். வலி அல்லது வேறு உபாதைகள் காரணமாக மருந்திடுவதற்கு அல்லது காயங்களுக்கு கட்டு கட்டுவதற்கு தேவையான சூழ்நிலைகளை உருவாக்கி தருதலை உறுதி செய்ய வேண்டும். அமிலத்தாக்குதலால் ஏற்படும் விளைவுகளை பற்றி மாணவர்களுக்கு விளக்குவதற்கு தடுப்பு பயிற்சி பட்டறைகளை நடத்தலாம். இத்தகைய வகுப்பறை சூழல்களை உருவாக்கி தருவதன் மூலம் இக்குழந்தைகளுக்கு கற்றலை எளிமைப்படுத்த நாம் உதவலாம்.
பன்முக குறைபாடு, மல்டிபிள் டிசபிலிட்டி. பன்முக குறைபாடு என்பது ஒரு நபருக்கு இரண்டு அல்லது அதற்கும் மேற்பட்ட குறைபாடுகளால் அவரின் கற்றல் பாதிக்கப்படும் அல்லது வாழ்வின் முக்கிய அன்றாட செயல்பாடுகள் பாதிக்கப்படும் ஒரு நிலையாகும். இந்த குறைபாடுகள் இயக்க குறைபாடாகவோ, உணர்வு ரீதியான தொடர்பு குறைபாடாகவோ அல்லது இரண்டும் சேர்ந்ததாகவோ இருக்கலாம். பன்முக குறைபாடு உடைய ஒவ்வொரு நபரும் பல்வேறு விதமான கூட்டு குறைபாடுடையவர்களாக இருப்பர். பன்முக குறைபாடு பாதிக்கப்பட்டுள்ள மாணவர்களை கண்டறிவதற்கான அறிகுறிகள்: ஒன்றுக்கும் மேற்பட்ட குறைபாடுகளுடன் இருப்பர். உடல் இயக்கத்தில் சில வரம்புகளுடன் இருப்பர். அன்றாட வாழ்க்கை நடவடிக்கைகளை செய்து கொள்வதற்கு உதவி தேவைப்படும். எடுத்துக்காட்டாக ஆடை அணிதல் மற்றும் உண்ணுதல். தகவல் பரிமாற்றம் செய்து கொள்வதில் சிரமப்படுவர். தீவிரமான சுகாதார மற்றும் மருத்துவ தேவைகள் வேண்டியிருக்கும். உணர்திறன் குறைபாட்டுடன் இருப்பர். அறிவாற்றல் குறைபாட்டுடன் இருப்பர். நடத்தை மற்றும் உணர்ச்சி சார்ந்த இடர்பாடுகளுடன் இருப்பர். இத்தகைய பாதிப்புள்ள மாணவர்கள் வகுப்பறையில் சந்திக்கும் பொதுவான சவால்கள்: உடல் சோர்வு மற்றும் தினசரி ஒரே செயலை திரும்ப திரும்ப செய்வதனால் உண்டாகும் சோர்வின் காரணமாக அன்றாட பள்ளி நடவடிக்கைகளில் பங்கேற்பது மற்றும் பள்ளி செயல்பாடுகளை முடிப்பதில் உண்டாகும் சிரமங்கள். அடிக்கடி மருத்துவரை சந்திக்கும் நிலைமை ஏற்படுவதாலும் உடலுக்கு ஓய்வு தேவைப்படுவதாலும் பள்ளிக்கு தொடர்ந்து வருகை புரிவதில் உண்டாகும் சிரமங்கள். ஒரு நாளுக்கு தேவையான ஆற்றலை தக்க வைத்துக் கொள்ள அடிக்கடி ஓய்வு மற்றும் இடைவேளை தேவைப்படுவதால் கற்றல் கற்பித்தலில் உண்டாகும் சிரமங்கள். இயலாமை காரணமாக தனித்து விடப்பட்டதாக உணர்வதாலும் பள்ளி மற்றும் இணை செயல்பாடுகள் நடவடிக்கைகளை தவறவிடுவதாலும் மற்றும் மற்ற குழந்தைகளிடமிருந்து வித்தியாசமாக உணர்வதாலும் உண்டாகும் சிரமங்கள். இத்தகைய குறைபாடுள்ள மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளுக்கு வகுப்பறையில் செய்து தர வேண்டிய குறிப்பிடத்தக்க மாற்றங்கள். இயக்கம் சார்ந்த சவால்களை கொண்டவர்களுக்கு வகுப்பறையில் எளிதாக இயங்கவும் வகுப்பறையை தடையின்றி பயன்படுத்தவும் ஏற்றவாறு சூழலை ஏற்படுத்த வேண்டும். வகுப்பறையிலும் வகுப்பறையை சுற்றிலும் உருவாகக்கூடிய இரைச்சல்களையும் தேவையற்ற அதிகப்படியான வெளிச்சத்தையும் மற்ற உணர்ச்சி உள்ளீடுகளையும் கட்டுப்படுத்தி அவர்கள் கற்றலுக்கு தேவையான ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்துள்ளதை உறுதி செய்ய வேண்டும். வகுப்பறையில் குறைபாடுள்ள மாணவர்கள் மற்ற சக குறைபாடற்ற மாணவர்களுடன் இணைந்து பள்ளி வேலைகளை செய்வதற்கான சூழ்நிலையை உருவாக்கி தர வேண்டும். அனைவரும் பயன்படுத்தும் வகையில் கற்றல் செயல்பாடுகளை உருவாக்கி தர வேண்டும் அல்லது மாற்றம் செய்து தர வேண்டும். வகுப்பறையில் இத்தகைய மாற்றங்களை பன்முக குறைபாடு கொண்ட மாணவர்களுக்கு உருவாக்கி தர வேண்டியதும் உருவாக்கி தரப்பட்டுள்ளதா என உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டியதும் ஆசிரியர்களாகிய நமது கடமையாகும்.
இப்போ பயிற்சி காணொளி முடிவடைஞ்சிருச்சு. அதுக்கடுத்தது மீண்டும் நம்ம பின் திறனறி மதிப்பீடு அதற்கு போகணும். அதற்கு இங்கே இருக்கக்கூடிய மூன்று கோடுகளை அழுத்துங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கட்டகம் ஏழில் முன் திறனறி மதிப்பீடு முடித்தாச்சு, பயிற்சி காணொளி முடித்தாச்சு. அதுக்கடுத்தது மூன்றாவதாக எம் செவன் பயிற்சி கையேடு, அதை நம்ம டவுன்லோட் பண்ணணும். அதற்கு அதை தேர்ந்தெடுங்க. இங்கே click T N disability module seven mental health acid attack and multiple disability P P T X P D F அந்த லிங்க் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ உங்களுக்கு பிடிஎஃப் ஆனது பதிவிறக்கம் செய்யப்பட்டு விட்டது. இதை நன்றாக படித்து கொள்ளணுங்க. இப்போ இந்த பிடிஎஃபை நன்றாக படித்த பின்பு மீண்டும் பயிற்சி பக்கத்துக்கு போகணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மேலே இருக்கக்கூடிய கட்டகம் ஏழில் முன் திறனை மதிப்பீடு, பயிற்சி காணொலி இது ரெண்டுக்கும் உங்களுக்கு பச்சை வண்ணத்தில் காட்டப்படுது. பயிற்சி கையேடை நம்ம பதிவிறக்கம் செஞ்சிட்டோம், ஆனால் இருந்தாலும் பச்சை வண்ணத்தில் காட்டலை. அதற்கு மேலே இருக்கக்கூடிய இங்கே பெருக்கல் குறி இருக்கும், அதை அழுத்துங்க. மறுபடியும் இங்கே மேலே இருக்கக்கூடிய மூன்று கோடுகளை அழுத்துங்க. இதில் இரண்டாவதாக my courses அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ teacher training on children with special needs அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய மூன்று கோடுகளை அழுத்துங்க. இப்போ கீழே வந்தீங்க அப்படின்னா இப்போ பயிற்சி கையேடு கட்டகம் ஏழில் பயிற்சி கையேடு வந்து பச்சை வண்ணத்தில் காட்டப்படும். இப்போ இவ்வாறு இருந்துச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து இந்த பயிற்சி கையேடான இது வந்து உங்களுக்கு சரியானபடியாக பதிவிறக்கம் செய்யப்பட்டது அப்படின்னு அர்த்தம். இப்போ இறுதியாக கட்டகம் ஏழில் பின் திறனறி மதிப்பீடு அதை தேர்ந்தெடுங்க. அட்டம்ப்ட் கியூஸ் அதை அழுத்துங்க. இப்போ எப்பொழுதும் போல் கேள்விக்கு பதிலை தேர்ந்தெடுங்க.
இறுதியாக ஃபினிஷ் அட்டெம்ப்ட் அதை தேர்ந்தெடுங்க. சப்மிட் ஆல் அண்ட் ஃபினிஷ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. மீண்டும் சப்மிட் ஆல் அண்ட் ஃபினிஷ் அதை அழுத்துங்க. இப்போ உங்களுக்கு ஸ்டேட்டஸ் உங்களுக்கு காட்டப்படும். இறுதியாக ஃபினிஷ் ரிவ்யூ அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. அடுத்து பேக் டு the course அதை அழுத்துங்க. இப்போ மொத்தம் கட்டகம் ஏழு அதை நம்ம முடித்தாச்சு. இப்போ அனைத்து கட்டகமுமே உங்களுக்கு முடித்ததுக்கான பச்சை வண்ணத்தில் குறியீடு உங்களுக்கு டன் அப்படின்னு காட்டப்படுது. இப்போ கட்டகம் ஏழில் அனைத்து நிலைகளுமே நம்ம முடித்தாச்சு. நண்பர்களே, இந்த LMS பயிற்சியில் நம்ம கட்டகம் ஏழு அனைத்து கட்டங்களையும் நம்ம முடித்தாச்சு. அதை நம்ம மேலும் நம்ம உறுதி செஞ்சுக்கணும். எவ்வாறு அப்படின்னா, ஒவ்வொரு கட்டகத்துலேயும் பச்சை வண்ணத்தில் டன் அப்படின்னு இருக்கா, அனைத்து நிலைகள்லையுமே பச்சை வண்ணத்தில் டன் அப்படின்னு இருக்கதா அப்படின்றத நம்ம மேலும் நம்ம உறுதி செஞ்சுக்கணும். இப்போ அனைத்துலேயுமே எனக்கு வந்து பச்சை வண்ணத்தில் டன் அப்படின்னு இருக்குது. இப்போ மேலே இருக்கக்கூடிய இந்த மூன்று கோடுகளை அழுத்துங்க. இதில் இரண்டாவதாக my courses அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இப்போ முதல் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல நம்ம அனைத்து கட்டங்களும் முடிச்சிட்டோம். அதை உறுதி செய்யும் விதமாக நூறு சதவீதம் அப்படின்னு உங்களுக்கு கம்ப்ளீட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இது போல் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அனைத்து கட்டங்களும் மிக சரியாக முடிச்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். இவ்வாறு உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு கட்டகத்துலையும் நீங்கள் மீண்டும் நீங்கள் அதை திறந்து அதில் எதில் நீங்கள் காணொலி பார்க்கலையா, இல்லை பிடிஎஃப் இதை நீங்கள் சரியாக பதிவிறக்கம் செய்யலையா, இதெல்லாம் நீங்கள் ஒரு முறை மீண்டும் உறுதி செஞ்சுக்கோங்க. அப்படி டவுன்லோட் பண்ணலை, இல்லை சரியான காணொலியை முழுமையாக நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த காணொலியை முழுமையாக பார்த்துடணும். பின்பு பதிவிறக்கம் செய்யலை, பிடிஎஃப்பை பதிவிறக்கம் செய்யலைன்னா அதையும் நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சிடணும். இவ்வாறு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல நூறு சதவீதம் கம்ப்ளீட் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். நண்பர்களே, இந்த பயிற்சி தொடர்பான பின்னூட்டத்தை எவ்வாறு பதிவு செய்வது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ teacher training on children with special needs அதை அழுத்துங்க. இதில் இறுதியாக வாங்க, கருத்து அப்படின்னு இருக்கும். அது கீழே இப்பயிற்சி தொடர்பான தங்களின் கருத்துக்களை இங்கே பதிவிடவும் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க.
ஆன்சர் the questions அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. நீங்கள் வழக்கமாக எங்கிருந்து இணையவழி பயிற்சியில் கலந்து கொள்கிறீர்கள் அப்படின்னு இருக்கு முதல் கேள்வி. இதற்கான பதிலை தேர்ந்தெடுங்க. முதல் கேள்விக்கு நான் பதிலை தேர்ந்தெடுத்துட்டேன். இரண்டாவது கேள்வி, பயிற்சி கட்டகங்களை பார்வையிடுவதற்கு நீங்கள் எத்தகைய தொழில்நுட்ப கருவியை பயன்படுத்துகிறீர்கள் அப்படின்ட்டு இருக்கு. இப்போ இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் எவ்வாறு பயிற்சியை மேற்கொண்டீங்க அப்படின்ற முறையில் தனிப்பட்ட முறையில் நீங்கள் இந்த கேள்விகளுக்கு பதிலை தேர்ந்தெடுத்துக்கங்க. மூன்றாவதாக, பின்வரும் கூற்றுகளுக்குள் பயிற்சியின் பாடப்பொருள் உள்ளடக்கத்தினை வெளிப்படுத்தும் கூற்று எது? பொருந்தக்கூடிய அனைத்தையும் தெரிவு செய்க அப்படின்ட்டு இருக்கு. அடுத்து, நீங்கள் எந்த அளவிற்கு பயன் அடைந்தவர்களாக இருக்கிறீர்கள் என்பதை சிறப்பாக வெளிப்படுத்தும் கூற்று எது? இப்போ இந்த கேள்விக்கு ஏதாவது ஒன்றை மட்டும் தான் தேர்ந்தெடுக்க முடியுது. இதில் உங்களுக்கு உரியதை நீங்கள் சரியானதை தேர்ந்தெடுத்துக்கோங்க.
அடுத்து பயிற்சிக்கான தளத்தில் உள்நுழைவது உங்களுக்கு எளிதாக இருந்ததா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் உங்களுக்குரிய உங்களுக்கு எவ்வாறு இந்த பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது என்ன சிரமம் இருந்தது, எவ்வாறு இருந்தது அப்படின்றத உங்களுக்குரியதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கங்க. அடுத்து ஒரு கட்டகத்திலேருந்து மற்றொரு கட்டத்துக்கு செல்வது உங்களுக்கு எளிதாக இருந்ததா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கும் அதுபோல் உங்களுக்குரியதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கங்க. அடுத்து பயிற்சியில் இடம்பெற்றிருந்த செயல்பாடுகளில் ஈடுபடுவது உங்களுக்கு எளிதாக இருந்ததா? அடுத்து பயிற்சியின் பாடப்பொருள் உள்ளடக்கத்தின் நோக்கங்கள் சிறப்பாக விளக்கப்படும் கருத்துக்கள் ஒவ்வொ ஒன்றுக்கொன்று தொடர்புடையனவாக இருந்தன அப்படின்னு இருந்துச்சு. இதுக்கு உங்களுக்குரிய உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதுக்கு உரிய பதிலை தேர்ந்தெடுத்துக்கங்க. பயிற்சியின் பாடப்பொருள் உள்ளடக்கம் இடைவினை செயல்பாடுகளையும் வினாடி வினா தனியாள் ஆய்வுகள் மற்றும் பிற செயல்பாடுகளையும் ஈடுபாட்டுடன் க செய்து கற்க தூண்டியது அப்படின்ட்டுருக்கு. இதுக்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதற்கான பதிலை தேர்ந்தெடுத்துக்கங்க. அடுத்து பயிற்சி விறுவிறுப்பாகவும் என்னால் குறிப்பிட்ட கால அளவுக்குள் முடிக்கும் வகையில் இருந்தது. அடுத்து நீங்கள் மிகவும் விரும்பும் பயிற்சி முறையை தேர்ந்தெடுக்க அப்படின்ட்டுருக்கு. உங்களுக்குரிய பதிலை தேர்ந்தெடுத்துக்கங்க. இப்போ எனக்கு வந்து இரண்டும் அப்படின்னு நான் கொடுக்குறேன். அடுத்து ஜீரோ முதல் பத்து வரை தரமதிப்பீடு அளித்தால் உங்களுடன் பணிபுரிபவர்களுக்கு இந்த பயிற்சியை எத்தனை மதிப்பெண்ணுக்கு பரிந்துரை செய்வீர்கள் அப்படின்ட்டுருக்கு. ஜீரோ அப்படின்னா பரிந்துரைக்கவில்லை, பத்து அப்படின்னா அதிகமாக பரிந்துரைக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் பத்து என்பதை தேர்ந்தெடுத்துக்கிறேன். இப்போ அனைத்து கேள்விகளுக்கும் நீங்கள் பதில் அளிச்சிட்டிங்களா அப்படின்றத மீண்டும் ஒரு முறை உறுதி செஞ்சுக்கோங்க.
இப்போ அனைத்து கேள்விகளுக்கும் நம்ம பதிலை தேர்ந்ததுக்கப்புறம் இறுதியாக சப்மிட் your answers அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ your answers have been saved, thank you அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. இப்போ கண்டினியூ அப்படின்றத கொடுங்க. மறுபடியும் முகப்பு பக்கம் வந்துருச்சு. இப்போ கட்டகங்கள் அனைத்தும் காட்டப்படுது. இப்போ மீண்டும் இப்பயிற்சி தொடர்பான தங்களின் கருத்துக்களை இங்கே பதிவிடவும், அதை அழுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா you have already completed this activity, அதாவது நம்ம ஏற்கனவே இந்த ஆக்டிவிட்டியை நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. அவ்வளோதான் நண்பர்களே. இதுபோல் lms பயிற்சியுள்ள அனைத்து கட்டகங்களையும் முடித்த பின்பு இறுதியாக பின்னூட்டத்தையும் நிறைவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து இப்போ இந்த பக்கத்துலேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னா, லாக் அவுட் ஆகணும் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய இந்த அம்புக்குறி அழுத்துங்க. இதில் இறுதியாக லாக் அவுட் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. ஏன்னா உங்களுக்கு லாக் அவுட் ஆகி வெளியே வந்துடுச்சு. மீண்டும் இந்த lms பயிற்சியை EMIS வழியாக லாகின் பண்ணி இறுதியாக பார்த்தீங்க அப்படின்னா இப்பயிற்சி தொடர்பான தங்களின் கருத்துக்களை இங்கே பதிவிடவும். அது கீழே பார்த்தீங்கன்னா your answer have been saved thank you அப்படின்னு பச்சை வண்ணத்தில் உங்களுக்கு காட்டப்படும். அதாவது உங்களுடைய கருத்துக்களானது அனைத்தும் வந்து சேவ் ஆயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படுது. மீண்டும் நீங்கள் முகப்பு பக்கத்துக்கு வந்தீங்க அப்படின்னா இப்போ இங்கே teacher training on children with special needs அப்படின்னு இருக்கும். அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா inclusiveeducation, அது கீழே ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்ப்ளீட் அப்படின்னு இருக்கும். இவ்வாறு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ஏழு கட்டணங்களையும் நீங்கள் முடிச்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அறிவகம் பார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அறிவகம் பார், முயற்சியே வெற்றி. வணக்கம்.